ஒரே காலத்தில் வனவாசமும் மரணமும் ஏற்பட்டிருக்கிறது கைகேயி இந்த குலத்திற்கு பெரும் தீங்கு விளைவித்திருக்கிறாய் அதனால் கருச்சிதைவு செய்த பாவத்தை அடைந்து விட்டாய் நீ நரகத்திற்குத்தான் போவாய் உன் கணவர் சென்றடைந்திருக்கும் நல்லுலகத்தை அடையவே மாட்டாய் எல்லா பிராணிகளிடமும் அன்பு பாராட்டும் ராமனை நாடு கடத்துவது என்பது மிக கொடூரமான செயல் இப்படிப்பட்ட பாவத்தை நீ செய்திருக்கிறாய் என்பதை எண்ணி பார்க்கும் போது எனக்கு அச்சம் ஏற்படுகிறது உன் காரணமாக என்னுடைய தந்தை மரணம் அடைந்தார் ராமன் காட்டை அடைந்தார் இவ்வுலகில் உன்னால் எனக்கும் இகழ்ச்சி உண்டாகிவிட்டது தாயின் வடிவில் வந்த என் சத்ருவே கொடியவளே அரசாட்சியில் பேராசை கொண்டவளே இனி நீ என்னுடன் எதுவும் பேசாதே குல கௌரவத்தை கெடுத்து சம்பந்தப்பட்டதால் கௌசல்யையும் சுமித்ரையும் மட்டுமல்ல என் தாய்மார்களும் தாங்க முடியாத துக்கத்தால் தவிக்கிறார்கள் பேரறிவாளரும் அறத்தின் நாயக்கர் போன்றவருமான அஸ்வபதியின் மகள் அல்ல நீ தந்தையின் குல பெருமையை அழிக்க வந்த அரக்கியாக பிறந்திருக்கிறாய் நீ உன் காரணமாக சத்தியத்தில் உறுதியாக நிற்பவரும் அறம் தவறாதவருமான ராமன் காட்டிற்கு அனுப்பப்பட்டார் அந்த மேலுலகம் சென்று விட்டார் இவ்வித தீய செயல்களால் சம்பாதிக்கப்பட்ட பாவம் இப்போது என்னை வந்தடைந்திருக்கிறது அதனால்தான் தந்தையை இழந்தவனாக சகோதரர்களை பிரிந்தவனாக எல்லா மக்களாலும் தூற்றப்படுகிறவனாக ஆகியிருக்கிறேன் துணிச்சலுடன் பாவத்தை செய்பவளே நரகத்திற்கு போகிறவளே அறநெறி தவறாத ஆக்கிவிட்டு அதனால் இப்போது எந்த உலகத்தை அடைய போகிறாய் கொடியவளே கௌசல்யின் வயிற்றில் பிறந்த ராமன் புலன்களை வென்றவன் என்றும் பந்துக்களுக்கு புகலிடம் என்றும் மூத்தவரானதால் தந்தைக்கு சமமானவர் என்றும் நீ அறியவில்லையா தாய் தந்தையரின் முக்கிய உறுப்புகள் மற்றும் அடுத்த நிலைமையில் உள்ள உபாங்கங்கள் மற்றும் மனத்தின் பாசத்தில் இருக்கும் பிறக்கிறான் என்ற காரணத்தால் அன்னைக்கு மிகவும் வேண்டியவனாகிறான் மற்ற உற்றார் உறவினர்கள் எவரும் அன்புக்கு மட்டும் உரியவர்கள் முன்னொரு காலத்தில் தர்மம் அறிந்ததும் தேவர்களால் போற்றப்படுவதுமான காமதேனு தன் புதல்வர்களான இரு எருதுகள் வயலில் கலப்பை இழுத்து களைத்து போய் குற்றியுறும் குலையுறுமாக பூமியில் கிடப்பதை கண்டது நண்பகல் பாடுபட்டு களை படைந்திருந்த அவிரு காளைகளை பார்த்ததும் புதல்வர்களின் அவல நிலை காரணமாக கண்ணீரால் கலங்கிய கண்களுடன் அழுதது அதற்கு கீழே எங்கேயோ சென்று கொண்டிருந்த மகாத்மாவான தேவராஜனின் திருமேனியில் நல்ல மனமுடைய நுண்ணிய கண்ணீர் துளிகள் விழுந்தன தேவேந்திரன் தன் உடலில் விழுந்த கண்ணீர் துளிகள் மிக்க வாசனையுடன் இருப்பதை கண்டு அது பெருமைக்குரிய காமதேனு உடையதாகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணினான் இந்திரன் நிமிர்ந்து மேலே பார்த்தபோது ஆகாயத்தில் அசையாமல் நின்று கொண்டு மிகவும் துக்கத்துடன் மனம் நொந்து அழுது கொண்டிருக்கும் அந்த காமதேனுவை கண்டான் வஜ்ராயுதம் ஏந்தியவனும் நடுங்கி போய் கைகளை கூப்பி கொண்டு இவ்வாறு எல்லோருடைய நாட்டமுடையவளே உமக்கு எங்கிருந்தும் எவ்விதமான மிகப்பெரிய பயமும் தோன்றியதில்லையே எந்த காரணத்தால் உனக்கு இத்தகைய சோகம் ஏற்பட்டது என்பதை தெரிவி பேரறிஞனான இந்திரனால் இவ்வாறு கேட்கப்பட்டதும் பேச்சில் வல்லதும் வீர இயல்புடையதுமான சுரபி இவ்வாறு பதில் சொல்லிற்று தேவர் தலைவனே உங்களுக்கு எங்கிருந்தும் எவ்வகையான கஷ்டமும் சிறிதளவும் இல்லை அப்படியே வந்தாலும் தெய்வத்தின் துன்பத்தில் மூழ்கி இருக்கும் இது புதல்வர்களின் நிலை குறித்து வருந்தி கொண்டிருக்கிறேன் தேவர் தலைவனே இவ்விரு காளைகளும் உடல் மெலிந்து காணப்படுகின்றன பரிதாபத்திற்குரிய நிலையில் இருக்கின்றன சூரிய கிரணங்களால் பொசுக்கப்படுகின்றன என் உடம்பில் இருந்து தோன்றிய இவைகள் மிகவும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றன வேலை மிகுதியால் துன்பப்படுகின்றன இவைகளை கண்டு நான் மிகவும் தவிக்கிறேன் ஏனென்றால் புத்திரனிடம் செலுத்தப்படும் அன்பிற்கு இணையாக அன்பு செலுத்தத்தக்கவர் வேறு எவரும் இலர் எவளுடைய ஆயிரக்கணக்கான புத்திரர்களால் இந்த உலகம் நிரம்பி இருக்கிறதோ அப்படிப்பட்ட காமதேனு துக்கத்தால் அழுது கொண்டிருப்பதை பார்த்ததும் பெற்றெடுத்த மகனை காட்டிலும் அருமையானது ஏதுமில்லை என்று இந்திரன் தனக்குள் எண்ணிக்கொண்டான் எப்போதும் இணையில்லாத நல்ல செய்கைகள் புரியபவள் தெய்வத்தன்மை பொருந்தியவள் உத்தம குணங்களை நிரந்தரமாக உடையவள் உலகத்தை தாங்க வேண்டும் என்ற விருப்பமும் பிறவி குணமான ரட்சிக்கும் தன்மையும் கொண்டவள் ஆயிரக்கணக்கான சந்ததிகளை உடைய அந்த காமதேனு கூட துயரத்தை அனுபவிக்கிறது என்றால் ராமனை பிரிந்த கௌசல்யை எவ்வாறு உயிரை தாங்கிக் கொண்டிருப்பார் ஒரே குழந்தையை பெற்றவர் மென்மையான இயல்புடையவர் அப்படிப்பட்ட கௌசல்யை பிரிந்தவராக ஆக்கப்பட்டிருக்கிறார் அதனால் நீ இவ்வுலகிலும் துன்பத்தையே அனுபவிக்க போகிறாய் நான் என் என்னக்கும் தந்தைக்கும் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு பிராயச்சித்தம் பண்ண போகிறேன் தந்தைக்கு அழிக்க வேண்டிய பிண்டதானம் முதலியவற்றை செய்து மூத்த சகோதரனிடம் நாட்டை ஒப்படைக்கப் போகிறேன் இதன் மூலம் எனக்கு ஏற்பட்டுள்ள அபகீர்த்தியை மாற்றி புகழை வளர்த்து கொள்வேன் இதில் சந்தேகம் வேண்டாம் மா வீரனும் பெருந்தோழனுமான கோசல மன்னன் ராமனை திரும்பி வர செய்து முனிவர்கள் வாழும் இடமான காட்டிற்குள்ளே நான் புகுவேன் பாவச்செயலில் செயலில் துணிந்து விட்டவளே மகா பாவியே முன்னால் செய்யப்பட்ட பாவத்தின் விளைவாக நகர மக்கள் கண்களில் நீர் சொரிந்து கொண்டு தொண்டை அடைக்க என்னை இகழ்ச்சியாக பார்ப்பதை என்னால் சகித்துக் கொள்ள முடியாது இவ்வளவு பெரிய பாவத்தை செய்துவிட்ட நீ நெருப்பில் விழுந்துவிடு கழுத்தில் கயிற்றை கட்டி சுருக்கு போட்டுக்கொள் அல்லது நீயாகவே இவற்றை தவிர உனக்கு வேறு கதியே இல்லை ராமபிரான் எப்போது இந்த ராஜ்யத்தில் முடிசூட்டிக் கொள்கிறாரோ அப்போதுதான் என் மீது சுமத்தப்பட்டுள்ள ராமனை நாட்டை விட்டு துரத்தியவன் என்ற அவ பெயர் நீங்கி வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும் நிறைவேற்றியவனாவேன் இவ்வாறு கூறிவிட்டு

எழுபத்து நான்காவது சர்க்கம் முற்றிற்று